புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்துணர்ச்சியுடன் பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது neramnallaneram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
மீண்டும் அறங்காவலர் குழு தலைவராக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருக்காங்க உங்களை, அதற்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றிம்மா, நன்றி. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான வணக்கங்கள். நீங்கள் சொல்வது போலம்மா, இந்த கரூர் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக என்னுடைய பதவியினுடைய காலம் இரண்டு ஆண்டுகள்மா. மீண்டும் இந்த கடந்த திங்கட்கிழமை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி மீண்டும் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு நியமன குழு தலைவராக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்
அது தமிழக அரசுக்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் ரொம்ப நன்றி. இது என்னுடைய நேயர்களுக்கும் நான் பூரிப்போட தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இதனுடைய பணியினுடைய அமைப்பு என்னவென்றால், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறநூறு கோயில் திருக்கோயில்கள் இருக்குமா. கிராமப்புற நகர்ப்புற அந்த கோயில்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில்களுடைய பணி என்ன அப்படின்னா, எங்களுடைய பணி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் உறுப்பினர்களையும் அந்தந்த கோயில்களுக்கு நியமனம் செய்யக்கூடிய ஒரு ஒரு பொறுப்பு அது எங்களுடைய கமிட்டிக்கு இருக்குது.
ம் உயர் பதவி. ம்
மொத்தம் ஐந்து பேர் கொண்டு கொண்ட ஒரு குழு அமைத்து அந்த குழுவுக்கு என்னைய தலைவராக தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறையும் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருடைய பரிந்துரை, நம்ம முக்கியமான பிரமுகர்களுடைய பரிந்துரையின் பேரில் நம்ம பதவி மீண்டும் ஏற்றிருக்கோம்மா. அது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுவும் நீங்கள் வந்து எங்களுடைய புது யுகத்தில் வந்ததற்கு மிக்க சந்தோஷம் ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
ஐயா, வாழ்க்கையில் எல்லாருக்குமே கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது எதனால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் தெரியாமல் இல்லை யாருக்குமே. அந்த விதத்தில் வந்து இப்போ சில பேர் கல்யாணம் அப்படின்னு பண்ணி நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்க. இதில் நடுவில் கள்ளக்காதல் அப்படின்ற சமாச்சாரங்கள்லாம் வந்து நம்மளுடைய அந்த திருமண வாழ்க்கையே பாதிக்கிற அளவுலாம் போயிடுறது சார்.
நிச்சயம்.
இதற்கான ஜாதக அமைப்பு என்ன சொல்லுது, எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
அதாவதும்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ்க்கையில் என்பது தவறி விழுவது என்பது முதல் வாழ்க்கை தோல்வி கண்டு மறு வாழ்க்கை ஏற்படுவது இரண்டாம் தாரமாக, அது வந்து இளைய தாரம், இளைய மனைவி இல்லை இளைய தாரமாக வரக்கூடிய கணவன் இப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதையெல்லாம் தாண்டி இந்த கள்ளத்தனமான காதல் அப்படின்னும் போது ஏற்கனவே திருமணமாகி அவர்களை காதலிப்பது தான் கள்ளத்தனமான காதல். ஒரு பெண்ணு பாருங்க, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுதான். ஏழில் குரு, ஏழில் கேது, லக்னத்தில் Rahu, ஆறில் சனி. அவங்க பெண்ணு பிறந்தது வந்து பாருங்கள், தை மாதம் பிறந்தவொன்னா சூரியன் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் மகர மனையில் இருக்கும். அந்த சூரியனோட அந்த சனி பின்னப்பட்டிருக்கிறதுனாவே தார தோஷம் ஏற்படுறதுக்காகவே, தாரம் களங்கம் ஏற்படுறதுக்காக எழுதப்பட்டதனுடைய நியதி அது. இப்போ நடக்கிறது சனிக்கு சுக்கிரன் பனிரெண்டிலிருந்து புத்தி நடத்துகிறது. அதே போன்று பாருங்கள், இவர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் அமரப்பட்டிருக்கிறது. ஏழாம் பாவத்திலே குரு. அப்போ பாருங்க, அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கள்ளத்தனமான உறவுக்கு காரணகர்த்தா இந்த லக்னத்திற்கு, சிம்ம லக்னத்திற்கு பஞ்சம அட்டமாதிபதி கௌரவத்தை உயர்த்தக்கூடியவனாக வருவார் அந்த குரு. கௌரவத்தை பாழ்படுத்தக்கூடியவராக வருவார் அந்த குரு தான். அந்த குரு எங்க இருக்கிறார்னா ஏழாம் இடம் காமாந்த களத்திர ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். காம இச்சைகள் தரிக்கக்கூடிய ஸ்தானத்தில். அட்டமாதிபதி ஏழில் இருப்பது ஒரு வகையில் குற்றம். அதனோட யார் பின்னி பிணைந்திருக்கிறார் என்றால் Rahu வும் கேதுவும் பின்னி பிணைந்திருக்கிறது. ஏழில் கேது இருக்கிறது. ஏழில் இருக்கக்கூடிய குரு பாருங்கள், Rahu வுடைய நட்சத்திரம் கும்பம் சதய நட்சத்திரத்தில் வீற்றிருக்கிறது. அப்போ இந்த பெண்ணை நீங்க கவனமா பார்த்துக்கணும். கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த தாய் தகப்பன் பார்த்த இடத்துல இது ஒரு தவறி போகக்கூடிய அம்சம் இருக்கிறது. கள்ளத்தனமான உறவுகள் ஏற்பட வேண்டிய அமைப்பு இருக்கு. நம்ம பாப்பாவை ரொம்ப கவனமாக பார்க்கணுன்றது இயற்கையினுடைய நீதி. நம்ம அப்படித்தானே சொல்ல முடியும். இது ஊடுருவம் என்பது, அதனால் களங்கம் அடைய போறார்கள் என்பது நம்மளுக்கு நல்லாவே தெரியுதுனால தான் அந்த வழி சொன்னேன். இல்லை சார், அப்படியெல்லாம் இல்லையே சார், நல்லா இருக்காங்க, நல்லா படிச்சுட்டு இப்போ தான் வந்து கல்யாணம் பார்க்கலான்னு இருக்கிறோம் அப்படின்னு. சரி, இந்த டைம் வரலாம் இப்படி தான் அந்த பொண்ணுக்கு களங்கம் ஏற்பட்டு தான் அதற்கு பிறகு திரும்ப இல்லை நான் அப்படி வளர்த்தலை இப்படி வளர்த்தலை, ரொம்ப பாதுகாப்பாக தான் எங்கே போனாலும் நாங்கள் டிரைவர், எங்களுடைய டிரைவர் இருப்பார், ரொம்ப சேஃபாக கூப்பிட்டு சேஃபாக வருவார். காலேஜாக இருந்தாலும் சரி, பள்ளி பருவத்திலேருந்து இல்லை. அப்போது அந்த டிரைவர்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு தான் கடந்த ரெண்டு ஆண்டு இப்போ சமீபத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த டிரைவர் ஏற்கனவே திருமணமாகி ஒரு பையன் ஒன்றும் பொண்ணு ஒன்று இருக்கும்மா. புள்ள மாதிரி நினச்சி தான் இவங்க ஒரு, ஆனால் இந்த பையனுக்கும் இந்த நபருக்கும் இந்த பெண்ணுக்கும் காதல் ஏற்படுகிறது. இந்த பொண்ணுக்கு கல் கல்யாணம் சின்ன பொண்ணு, அந்த டிரைவருக்கு பாருங்கள் களங்கம் எப்படியெல்லாம் மூடுருகிறது. அப்போ அந்த அமைப்பில் பாருங்கள், இந்த பொண்ணு ஏன் இப்படி அவமானம், ஏன் இப்படி நிந்தனை ஏற்படுகிறது என்றால், கௌரவஸ்தானத்தில் பாருங்கள் ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது. அந்த கௌரவஸ்தானம் என்பது தனுசு மனை. தனுசு மனைக்கே அந்த சுக்கிரன் யார் என்று பார்த்தாலே பஞ்ச ஆறு குடைய சத்ரு ரோகருணாதிபதியும் பதினோராம் இடம் என்று மாரகஸ்தானாதிபதியாக வருவார். எப்படின்னா லக்னம் சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு தனுசு மனை ஐந்தாம் இடம் கௌரவஸ்தானம். கௌரவஸ்தானத்தில் பாருங்கள் புதனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறது என்றால் அந்த புதன் கௌரவத்திற்கே பாதகாதிபதியாக வருவார். அப்போ உபயஸ்தானத்திற்கு ஏழும் பதினொன்று மாரகம் அல்லவா? அந்த சுக்கிரனும் புதனும் அங்கு அமர்ந்திருந்து இயற்கையாகவே குருவும் கௌரவஸ்தானத்திற்கு அதிபதி அட்டமாதிபதியாக வந்து ஏழில் அமர்ந்து கேதுவோட கூட கௌரவம் எப்படியெல்லாம் களங்கப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டும், நிந்தனை அவமானம். அப்போ இது அல்லாமல் குறையுமா, கில்லாமல் வெளிக்குமா? அப்ப இந்த நியதி என்பது இந்த இடத்தில் எழுதி இருப்பதனால் அது போன்று மற்ற சூரியன் பாருங்கள் ஆறாம் பாவத்திலே சனியோட கூடப்பட்டிருக்கிறது. அப்ப ஏழு கூடிய களத்திர ஸ்தானாதிபதியோட சூரியன் கூடுனாவே தார தோஷம் என்பது. இப்ப கூட்டிட்டு போய் தாலியே கட்டியிருக்காம்மா அந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும். அப்போ இவனை போய் எல்லாம் டிரைவர் தேடும்போது ஆளை ஏதோ பண்ணிடுவாங்க. இது பெரிய குடும்பம், அது நல்ல பேர் சொல்கிற அளவுக்கு குடும்பம், நல்ல பணபலம் படைபலம் எல்லாமே இருக்குது. ஆள் அந்த பையன் ஓடிட்டான். அப்போ இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி அவனோட தான் வாழ்க்கை வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தது. அது மீண்டும் எஸ்கேப் ஆகி
ஒரு சின்ன சந்தேகம் சார், அதாவது இது வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு தான் நடக்குமா இந்த மாதிரி?
அப்படி கிடையவே கிடையாது. அது தவறு தவறு தவறு, நிச்சயமாக தவறு. அப்படி கிடையாதுமா. இந்த பேட்டன் அமரணுன்ற இப்போ ஒன்றும் இல்லை, தனுசு லக்னக்காரங்களுக்கும் நடக்கும், மீன லக்னக்காரங்களுக்கும் நடக்கும், பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் நடக்கும், நடக்காது.
ம்
ரெண்டு கான்செப்ட் இருக்குல்லம்மா.
அந்த இணைவு தான்.
அந்த இப்போ சொன்னீங்களே அந்த கிரகத்தினுடைய இணைவு, கௌரவம் பங்கப்பட்டிருக்கிறது, கௌரவ ஸ்தானாதிபதியும் பங்கப்பட்டிருக்கிறார். அப்ப அவமானமும் நிந்தனையும் இந்த பெண் பிள்ளையால் இந்த குலத்திற்கும் இந்த குடும்பத்திற்கும் வரணும்ன்றது விதி இங்க இருக்கு. இந்த பெண்ணால் மட்டும் காரணம் அல்ல. ஒரு தாய் தகப்பன் கருவறையிலிருந்து இந்த குழந்தையை பெற்று எடுத்து வெளியே வர்றாங்க இல்லையா, அப்பவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காம அந்த தாய் தகப்பன் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் Rahu வும் கேதுவும் ஐந்து குடையனோட Rahu வும் கேதுவும் ஐந்தாம் இடத்திற்கு இரு மாரக கௌரவ பங்கம் இல்லாமல் எப்படி இப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும்? அதான் அல்லாமல் குறையாது கில்லாமல் வெளிக்காது என்று சொல்வதைப் போல ஒரு தாய் ஒரு தகப்பன் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் என்பது ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணியம் மட்டுமல்ல, அதுவே புத்திர ஸ்தானமும் அதுதான், அதுவே கௌரவ ஸ்தானமும் அதுதான். அப்ப பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் சம்பாதித்து வைக்கக்கூடிய ஸ்தானமும் அதுதான். அப்ப பாட்டன் பூட்டன் செய்து வைத்த நன்மினை, பாட்டன் பூட்டன் செய்து வைத்த தீவினை, ரெண்டுமே அந்த இடத்துல தான் அடைக்கலம் தேடி அமர்ந்திருக்கிறது.
அப்போ இது ஜாதகத்தில் தெரியும் அப்படின்னா இது முன்னாடியே பார்த்து நம்ம சரி பண்ண வாய்ப்பு இருக்குமா சார்?
முன்னாடியே பார்த்து சரி பண்றது சரி பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? பிறந்தாச்சு, இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூத்தி எட்டு பாதம், திதி, கரணம், பரம், இல்லை அஷ்டவர்க்க பரம்லேருந்து லக்னத்துல ஃபிக்ஸ் பண்ணி ரப்பர் ஸ்டாம்பு குத்தி தான் வெளியே வரணும். எல்லா தாயினுடைய வளர்ப்பிலையும் தந்தையினுடைய வளர்ப்பிலையும் குழந்தைகளை நல்லவர்களாகத்தான் வளர்க்கிறார்கள். காலமும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதுதான் அவன் திருடனாக வருகிறானா, இல்லை கொள்ளைக்காரனாக வருகிறானா, அல்லது நல்லவனாக வருகிறாரா, இல்லை தீயவனாக வருகிறதா என்று எந்த தாய் தகப்பனும் ஊட்டி வளர்த்துவதில்லை. இது கிரகத்தினுடைய நியதி. இந்தந்த கிரகங்கள் இப்படி அமர்ந்திருந்தால் இவர்கள் இந்தந்த இடத்துல சங்கமமாகும் என்று எழுதப்பட்ட ரூல். தெரிஞ்சுக்கலாம், அறிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாமே ஒழிய விதியை எந்த ரூபத்திலையும் மாற்றிவிட முடியாது. நீ என்னதான் போய் ஆழக்கால பூஜைகள் பெய்து அங்க பிரதர்சனம் பண்ணி கோயில்லையே விழுந்து வருது அழுகரி அரிகரி சிவசிவா சங்கரா சங்கரான்னு சொல்லி ஊதுனாலும் செத்தவங்க அதில் போய் சங்கு ஊதுனா பொழைச்சிக்க முடியுமா? அவனே செத்து போயிட்டு அவங்க அதில் போய் ஊன்னு சங்கு ஊதுனா எப்படி எழுந்திருக்கும்? அதே போன்றுதான் இது எழுதப்பட்டதனுடைய நியதி. அப்போது ஒரு குழந்தை பாருங்க, அப்பா வந்து பெருங்குடிகார், தாய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை வளர்க்கிறார். என் சேத்தில் செந்தாமரை முளைப்பதில்லையா, மாணிக்கங்கள் பிறப்பதில்லையா? அதே போன்று பூரு என்ன எங்கள் எங்கள் பாட்டன்லாம் நல்லா பழைச்சாங்க, முடிக்கிறம்மா, எங்கள் பூட்டன் நல்லா பழைச்சாங்க, நாங்கள் கௌரவமாக வாழ்ந்த ஃபேமிலி சார், எங்கள் இதில் வந்து சார் கல்யாண வாழ்க்கை ரெண்டாவது வாழ்க்கையே கிடையாது சார். நிறைய பேர் இந்த டயலாக் சொல்லுவாங்க. எங்கேருந்து வந்தது, ஏன் உன் பிள்ளை ஜாதகத்தில் வரக்கூடாதுன்னு இதா? இது மூணு தலைமுறையாக சர்வநாசமாகிட்டு இருக்கும். ஒரு குடும்பம் அப்படியே சிதைக்கப்பட்டிருக்கும், பேர் சொல்கிறவே இருக்காது, அவமானமாக இருக்கும். ஏன் சேத்துல செந்தாமரை முளைப்பது இல்லையா? அப்போ நீ கடவுள் பூஜை பண்ணிட்டா, புனஸ்காரம் பண்ணிட்டா, ஆழக்கால பூஜைகள் செய்து நித்திய இதில் பண்ணால் எல்லாமே வந்துருமா? இங்கே எழுதியிருக்குமா, அட்டமாதிபதி ஏழிலிருந்து கௌரவஸ்தானத்தில் இரு கலங்கப்பட்ட கிரகங்கள் அமர்ந்து கௌரவ ஸ்தானாதிபதியோட Rahu கேது பின்னப்பட்டால் என்ன நடக்கும்?
விதி ஐயா, அதாவது இப்போ வந்து அறங்காவலர் குழு நியமன தலைவராக உங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க சொன்னீங்க ஐயா. அது அதை வச்சு நீங்கள் நிறைய பேரை நியமனம் பண்ணலாம்னு சொன்னீங்க. இது வந்து ஒரு கௌரவ பதவியா?
நிச்சயமாகம்மா, அரசால் நியமிக்கப்பட்ட அரசாங்கத்தில் நம்ம ஒரு தலைவர். இது அரசாங்கமே இந்த ஒரு பதவியை வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கோயில்கள் எழுநூறு சில்லற கோயில், அதில் வந்து அறுநூற்றி சில்லற கோயில்களுக்கு நாங்கள் வந்து தலைவர்களையும் உறுப்பினர்களையும் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய பொறுப்பு அரசாங்கம் எங்ககிட்ட கொடுக்குது.
ம்
இதற்காக என்னை தலைவராகவும் எனக்கு கீழே நான் நாலு உறுப்பினர், மொத்தம் அஞ்சு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் தலைவராக வந்து கவர்மெண்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே அது வரும்.
ம்
அந்த பொறுப்புக்குரிய பதவி என்னென்னா, தமிழ்நாடு இந்து சமய கரூர் மாவட்ட அறங்காவலர்களை நியமன குழு தலைவர்.
ம்
அறங்காவல் நியம நியமனம் பண்ணணும். இந்த பதவியினுடைய பொருளே அதுதான்.
ம்
இப்போ ஒவ்வொரு கோயில், திருக்கோயில் இருக்குது இல்லைங்களா, கிராமப்புற நகர்ப்புற அந்த கோயில்களுக்கு தலைவர்களையும் உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த தகுதி.
ஓகே. அந்த எழுநூறு கோயில்களுக்கும் நீங்கள் பண்ணணும்.
ஆமாம், அந்த எழுநூறு கோயிலில் அறநூற்றி சொல்கிற கோயில் ஒவ்வொன்றும் ஸ்டீம் கணக்குன்னு ஒன்று இருக்குது.
ம்
அப்போது அந்த கோயில்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய நியமன அரசாங்கம் அந்த இதுதான் அந்த பதவியினுடைய பொருள்மா.
அருமை ஐயா. அதாவது இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா ஜாதக கட்டத்தில் என்ன மாதிரி இருக்கணும் ஐயா?
அதாவதுமா, கோயிலில் வந்து இயற்கையாகவே தொன்றாற்றணும், திருப்பணி செய்யணும், குடமுழுக்கு செய்யணும், அது இல்லாமல் கோயில் திருப்பணி ஆலயங்கள் எல்லா வகைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறது எல்லாத்துக்குமே ஒரு ஜாதகத்தில் இறைவனுடைய அருளை போய் நம்ம கோயிலில் போய் மண்டி தருகி உருகி ஆழக்காலை பூஜைகள் செய்தெல்லாம் நிச்சயமாக இறைவன் அந்த இதுவே கொடுக்கவே மாட்டார்.
ம்
போன பிறவியில் நம்ம எழுதப்பட்டனுடைய நியதி ஃபிக்ஸ் பண்ணி அந்த கிரக அடைவுகளை வைத்துத்தான் அது பொருள். இதில் எழுதப்பட்டதனுடைய ரூல். ஒரு ஜாதகத்தில் கோயில் திருப்பணி செய்ய வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட். அது குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இல்லாமல் அந்த மண்ணை ஃபஸ்ட்டு அவங்க மிதிக்க முடியாது. அப்போ என் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதியே உச்சம் அந்த கிரகம். அப்போ ஐந்தாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா இறை அருள், அந்த குலதெய்வத்தினுடைய அருள். அப்போ அந்த அருள் வந்து எந்த இடத்துல மறைஞ்சிருக்கும், மறைந்திருந்தாலும் ராஜபங்கத்தில் போய் அங்கே உட்காந்துருக்கு.
ம்
அப்போ எனக்கு பாட்டன் பூட்டன் சம்பாதித்து வைத்த சொத்துகள் கிடையாது. ஆனால் குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் அந்த இடத்துல குடிகொண்டிருந்தால்தான் அவர்கள் கோயில் திருப்பணி செய்ய முடியும். அப்போ பாக்கியாதிபதியும் லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் இதுதான் பூர்வ புண்ணிய பாக்கியம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் குலதெய்வம், ஐந்துக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் என்பது சொல்லக்கூடிய பாக்கியமும், பாக்கியத்திற்கு பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் இதெல்லாம் தொடர்பு கொண்டு சங்கமத்தில் இருக்கணும் அந்த ஜாதகத்தில். அப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்க கோயில் திருப்பணி ஆற்ற முடியும். இதில் வந்து மல்டிப்ளஸ் இன்னும் அதுலேயே ஒரு கிரேடு ஒன்று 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 ஒன்றா பார்த்தீங்கன்னா டியூனிங் பண்ணி பார்த்தீங்கன்னா சப் சப்லாட் உப உப நட்சத்திராதிபதிகள், அந்த நட்சத்திராதிபதிகளை இயக்கக்கூடியவன் பஞ்சமாதிபதியாக இருக்கணும். என் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி இயக்கக்கூடியவனே பஞ்சமாதிபதியாக வர்றார். அந்த பஞ்சமாதிபதியினுடைய சப்லாடு என்னன்னா பாக்கியாதிபதியாக வருவார். பாக்கியா சப் சப் சப்லாடு உப உப நட்சத்திராதிபதி உள்ள ஊர்ந்து பார்க்கணும். இது ஜோதிட கணக்குன்றது பெரிய மிகப்பெரிய தேட கிடைக்காத நீந்தி முத்து எடுத்தாலும் அது மாதிரி எடுக்க முடியாதுமா.
ம்
இது பெரிய கடல். பார்ப்பதுக்கு வென்ற பன்னெண்டு ராசியாக இருக்கலாம், ஒன்பது நவக்கோள்களாக இருக்கலாம், இருபத்தேழு நட்சத்திரங்களாக இருக்கலாம், நூற்றி எட்டு பாதங்களாக இருக்கலாம், திதியும் கரண அஷ்டவர்க்க பரலாம் எல்லாம் இருக்குது. அதில் வந்து தான் பார்க்கணுமா. இது வந்து நிலையில் வந்து இப்போது ஒரு கோடியில் வந்து கோடினா சில சில கோடிகளுக்கு அதிபதி யார், நூற்றுக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதி யார், ஆயிரக்கணக்கான கோடிபதி கோடிகளுக்கு அதிபதி யார், லட்சக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதி ஆவருங்கிறது அந்த கிரகங்கள் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே அழகாக உள்ளே இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தா தான் சொல்ல முடியுன்ற மாதிரி கோயிலுக்கு ஆலயங்கள் திருப்பணி பண்ணணுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது போன பிறப்பால் வாங்கி வரணும். நிறைய பேர் எங்கேருந்து சார் வாங்குறது, இந்த கடையில் சார் கொடுத்து வாங்குறதுன்னா அதெல்லாம் வாங்க முடியாது.
கண்டிப்பா சார். அரசு அரசு சலுகை, அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாக்கியம் தான் சார்.
தலையெழுத்துப்படி நடக்கும். இப்போ நான்லாம் படித்தது ஒன்பதாவது படித்த தற்கூரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நான்லாம் பெருசாகவே படிக்கலை.
அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கிடையாது. இன்றைக்கி இந்த ஒரு அறுபது வயசுக்கு பக்கமாக வந்து நம்மளுக்கு அந்த கவர்மெண்ட் போஸ்ட்டு கிடைக்கணுன்றது விதி இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இன்றைக்கி அந்த பிராப்தம் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிறது இல்லையம்மா. ஆசைப்படலாம், அம்சம் வேணும் அப்படிம்பாங்க. கடந்த ஒரு பீரியடு நம்ம இருந்தாச்சு, மீண்டும் அந்த பாக்கியம் இறைவன் அந்த அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு, இறை பணியாற்றுறோம்.
ஐயா, நேயர்கள் கிட்ட பேசிடலாம்.
ஆ
வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க?
ஹலோ. ஹலோ, நான் முத்துச்செல்வம் பேசுகிறேன் மேடம். முத்துச்செல்வம் அம்மா பேசுகிறேன் மேடம்.
முத்துச்செல்வம், உங்க மகனுடைய பெயரா?
ம் ஆமாம்.
ஆ ஆமாங்க மேடம். நான் சாந்தி.
ஓகே, நல்லதுமா நல்லதுமா.
ஆ ஆ
அவருக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க? அவருடைய ஃபர்ஸ்ட்
அவனுக்கு ஆ
ம்
ராசி, நட்சத்திரம், லக்னம் இதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
இல்லை, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், லக்னம் தெரியாதுங்க மேடம்.
ம் ஓ,
எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்தான், இரவு ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு.
ஓகேம்மா. என்ன கேள்விம்மா?
அவன் படிப்பு வேலை கிடைக்கலைங்க மேடம்.
ஓ, அதுக்காக. ஓகேம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
ஆ பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கான்.
ம்,
அதாவதுமா நம்ம நிகழ்ச்சியுடைய பொருளே என்ன அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்க ப பிறந்திருக்கிறாரு, படிச்சிருக்கிறாரு, பிஇ மெக்கானிக்கல், என்ன வேலைன்றது நிகழ்ச்சியினுடைய கரு அப்படின்னாவே லக்னம் ஃபஸ்ட்டு வேணும்மா.
ம் ம் ஆ
அந்த லக்னம் என்பது தான் உயிர். அப்புறம் ராசி நட்சத்திரம், இது காமனாக சொல்கிறது. இப்போ என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்கள் பையன்?
ஆ துலா ராசி, சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி. இது காமன், லட்சோப லட்சம் பேர், கோடான கோடி பேர் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க.
ம் ஆ ம் ஆ ஆமாம், தெரியுங்க.
ஆனால் லக்னன்றது ஒன்று இருக்கும் இல்லையா? அதை முதல்ல உங்கள் குழந்தைய உங்களுக்கு தெரியலனாலும் யாராவது தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை ஒரு ஜோடர்கிட்ட கேட்டு மட்டும் தெரிஞ்சுக்கோங்கம்மா. அப்போ தான் பலன் சொல்கிறதுக்கு இதுவாக இருக்கும். இருப்பினும் பெயர்ச்சிகள் என்பது சொல்ல போனாவே இந்த துலாம் ராசி சுவாதிக்கு ஆறுல சனி இருப்பது ஒரு சிறந்த யோகம்தான். ரெண்டாவது குரு பெயர்ச்சி பாருங்கள், சாதகத்தாரையில் இருந்து பாருங்கள். ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சத்தாரையில் வருகிற சித்திரை மாதம், நெக்ஸ்ட் இயர் சித்திரை மாதத்துக்கு பிறகு பத்தில் தொழிற்ஸ்தானத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்று மீண்டும் அந்த ஆறாம் பாவத்தை பார்க்கும். அப்போ உங்கள் பையனுக்கு அருமையான ஒரு தொழிற்ஸ்தான அமைப்பு, வேலை வாய்ப்புக்கு உண்டான ஸ்தானம் நிச்சயம் கிடைக்கும்மா. ஏன்னா உச்சம் பெறுவது பத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறுவது ஒரு ராஜ அம்சம்தான். அந்த அடிப்படையில் கட்டாயம் கிடைக்கும். அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க?
சார் ஐயா வணக்கம், வாழ்த்துக்கள் தலைவராக இருக்கு.
வணக்கம். ரொம்ப நன்றியா. வணக்கம்.
ஆ என் மகனுக்காக கேட்குறேன்.
ஆ சொல்லுங்க.
மகர லக்னம், லக்னத்திலே செவ்வாய்,
ஓகே.
எட்டுல எட்டுல குரு, கன்னிராசி, உத்திர நட்சத்திரம், பத்துல சனி, பதினொன்னுல சூரியன், பன்னெண்டுல புதன் சுக்கிரன்.
ம் ம் சரி, எந்த வருஷம் பிறந்தாரு?
இப்ப சக் பதினஞ்சு பன்னெண்டு பதினாலு.
பதினஞ்சு
பன்னெண்டு பதினாலு. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சந்திர தசை முடிய.
ஓகே. இப்போ என்ன தசை ஓடிக்கிட்டு இருக்கு?
சந்திர தசையில இன்னும் ஒரு வருஷம் இருக்கு பாக்கி.
ஓ, இல்லை, பிறக்கும் பொழுதே சந்திரன் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கு மேலே இருப்பு இருந்தாரா?
இல்ல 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 சூரிய தசை பிறக்கும்போது கன்னிராசி உத்தர நட்சத்திரம்.
ஆ, அதை தானே பார். ஓ, சன்னு கன்னி ராசி உத்தர நட்சத்திரம். இப்போ மகர லக்னத்தில் உங்கள் சன்னு பிறந்திருக்கிறாரு.
ஆமா
ராசி கன்னி ராசி உத்தர நட்சத்திரம்.
ஆமா
இப்போ வந்து சந்திரனுடைய தசை இப்போ நடைமுறையில் இருக்குது இல்லையா?
ஆமா. முடி முடிய முடியிற தருவாயில் ஒரு வருஷம் இருக்கு.
முடியிற தருவாயில் இருக்குது. அடுத்த திசை வந்து பாருங்கள், ராசிப்படி திருதிய அட்டமாதிபதி செவ்வாய், ஆனால் லக்னப்படி பார்த்தீங்கன்னா சுக லாபாதிபதியாக வர்றாரு.
ஆமா. ஆ ஆ
அப்போ குரு வந்து லக்னத்துக்கு எங்கே இருக்கிறாரு?
சரிங்கய்யா. எட்டுல இருக்காரு.
லக்னத்துக்கு எட்டுல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புங்க ஐயா.
ஆமா. ஆ
ராசிப்படி குரு கெட்டது மற்றொரு சிறப்பு. அப்ப சந்திரன் லக்னத்துக்கு திரிகோணத்தில் இருப்பது இன்னொரு சிறப்பை நம்ம சொல்லலாம்.
ஆ
எப்படி அப்படின்னா, இந்த மகர லக்னத்துக்கு திருதிய விரயாதிபதி என்று சொல்லக்கூடியவன் இந்த குரு எட்டுல மறைஞ்சார்.
ஆ
இந்த குரு யாராவது கூடி இருக்கிறாங்களா?
ஆ ஏன் யாரில் தனியாக தான் இருக்காரு.
தனியா இருப்பது ரொம்ப சிறப்புங்க ஐயா. மிகப்பெரிய மல்டிப்ளஸ். இந்த குழந்தை இந்த பூர்வ பூ பூ உலகத்தில் பிறந்ததுக்குண்டான அடையாளத்தை பதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. சரி, தமிழ் மாதம் என்ன மாதம் பிறந்தாரு?
தமிழ் மாதம் இது கார்த்திகை மாதம்.
அப்போ ஓகே, சித்திரை சூரியன் வந்து லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கிறார் இல்லையா?
சூரியன் பதினொன்னுல. ஆமா.
அப்போ என்ன அப்படின்னு கேட்டா, பதினொன்னாம் இடத்ததிபதி உச்சம் பெற்றிருப்பது சிறப்பா இருந்தாலும் தகப்பன் புதன் எங்க இருக்கிறாரு?
ஆ லக்னத்துக்கு பன்னெண்டுல தனுசு வீட்டுல புதன் சுக்கிரன்.
பன்னெண்டுல. என்ன என் பின்னாடி என்ன சொல்லுவான் உங்க பையன்னா, என்னப்பா நீ பிறந்து என்னை ஆளாக்குனே ஒழிய ஒன்றும் பெருசா சம்பாரிச்சு வைக்கலையே நீ, உன்னால எனக்கு எந்த புண்ணியமும் இல்லையேன்னு உங்க பையன் சொல்லிடுவான் ஒரு நாள். காரணம் என்ன அப்படின்னா, தகப்பன் காரகன் வந்து பதினொன்னுல பாதகத்தில் இருப்பது ஒரு வகையில் குற்றம்.
ம்
தகப்பன் ஸ்தானாதிபதி பன்னெண்டுல போய், அப்போ உங்க பேர் சொன்னா அந்த பிள்ளைய தெரியாது, அந்த புள்ள பேரை சொன்னா உங்களை தெரிகிற அளவுக்கு உங்க புள்ள சிறப்பாக வாழ்க்கை வாழ்வான்.
ம்
எதனால் அப்படின்னு கேட்டா, அந்த குரு எட்டுல மறைந்து நிறைந்த அந்த பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சந்திரன் லக்னத்திற்கு ப ஒன்பதாம் இடம் திரிகோணத்தில் இருக்கிறார். நல்ல அற்புதமான மனைவி வாய்ப்பா. உங்க பையனே ரெண்டாயிரத்தி பதினேழுல பிறந்திருக்கிறார். பதினோரு வயசு தான் நடைமுறையில் இருக்கு. இன்னும் அடியேன் காக்க மனைவி வர்றதுக்கு இருபத்தாறு வயசுல அவருக்கு வரும் பொழுது நல்ல அற்புதம் தாங்கிய குழந்தை பிறக்கும். சுக்கிரன் எங்க இருக்குது?
லக்னத்துக்கு பன்னெண்டுல.
பன்னெண்டுல. அது மறைந்திருப்பது ஒரு மைனஸா இருந்தாலும், ஆனா புதனோட அந்த சுக்கிரன் புதன் கூடியிருப்பது நிறைந்த பலம் உண்டு. அதனால உங்க புள்ள நல்ல சிறப்பா உயர்வா. ஏன்னா இன்னொரு விஷயம் சொன்னீங்க, லக்னத்துக்கு பத்துல சனி உச்சம்னு இல்லை சொல்லியிருக்கீங்க, உண்மைதானே?
ஆமாம்.
ஆ, சனி உச்சம் பெற்றால் சிறப்பான தொழிலில் ராஜ பரிபாலனம் பண்ணுவார் உங்கள் குழந்தை.
ஆ.
எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. பின்னாடி நல்லா படிக்க வச்சிங்கனாலும் படிக்க வைக்கலாம், மிதமாக வந்தாலும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இந்த குழந்தை வந்தாலும் வாழ்க்கையில் கொலுவேறி சிறப்பாக அரசனை போல் வாழக்கூடிய அம்சம் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால் சன் செவ்வாய் உச்சம் பெற்று சனி உச்சம் பெற்ற நீதி பரிபாலனம் பண்ணுன்றது விதி அந்த ஜாதகத்தில் இருக்குது. இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற்றிருக்கிறாரு. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. அதாவது விரிவான ஜாதக அறிக்கையே வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டீங்க சார். உங்
அப்படின்னா அவர் தெளிவாக சொல்லிட்டாருமா. ஆனால் தகப்பனால் பெரிய புண்ணியம் இருக்காதுன்னு ஒரு கருத்து இருந்தாலும் புதனோட சுக்கிரன் கூடியிருக்கிறது பன்னெண்டில் இருக்கிறது ஒரு அம்சம். ரெண்டாவது குரு பாருங்கள், மகாபாவி மகா அயோக்கியன் இந்த லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு. திருதிய விரையாதிபதி எட்டுல மறைந்திருப்பது நிறைய கெடுபலன்களே குறையுதுன்றான். ரெண்டாவது பிறந்த இந்த பையன் பிறந்தது சூரியனுடைய ஆதிக்கம் நல்லா ஜம்முன்னு போய் உட்காந்துருக்கு. சந்திரன் ஒன்பதாம் இடத்துல. இந்த உலகத்துல பிறந்ததுக்கு உண்டான அடையாளத்தை பதிக்கக்கூடிய பாக்கியம் இந்த பையனுக்கு உண்டுமா.
அருமையான
இதுதாம்மா ஜோதிட விதி. இதெல்லாம் இல்லாம ஒரு ராசி நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பலன் கிடையாதும்மா. ஒன்பது நபர்களுடைய அம்சம் பிறப்பால் வாங்கி வந்தால் தான் இந்த பூ உலகத்தில் அரசனை போல் வாழ்றவங்க அப்படி, ஏழ்மையாக வாழ்றவங்க இப்படி, மிடில் தர வர்க்கமாக யாருங்க வெளி உலகத்துக்கே தெரியாது.
உண்மை
அப்போ ஐயாயிரம் கோடி வச்சிருப்பான், அதில் பக்கத்து தெருவில் இருக்கவங்கன்னு தெரியாது. ஒருத்தங்கிட்ட கோடிகளே இருக்காது, எல்லா பக்கமும் தெரியும். இது பூர்வ புண்ணிய பிராப்தம்.
உண்மையான தகவல் சார். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு கண்டிப்பாக
அதான் அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், எவருக்கு எவர் உதவினர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையும் அவனால் கொடுக்க முடியாது, தீமையும் அவனால் கொடுக்க முடியாது. எழுதப்பட்டதனுடைய நியதி நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னையில் நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரூர்லையும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கிறேன்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.